மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி சற்று தெளிவு கிடைக்கும். இழுபறியாக இருந்த சூழ்நிலைகள் மாறி படிப்படியாகவே நல்லது நடக்கும். முதலீடுகளில் லாபம் நன்றாக இருக்கும். தொழிலில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான இது சரியான காலகட்டமாகவே உள்ளது. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட உள்ளது. குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பில் முன்னேற்றம் காணப்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் அபிவிருத்தி நடைபெறும். அதேபோல் கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளவும். நெருங்கிய நண்பர்கள், உறவுகளிடம் கோபப்பட்டு வார்த்தையை விடுவது உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தும். எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்கள் மீது அக்கறை உள்ள நண்பர்கள், உறவுகளை அரவணைத்து செல்வது மிக மிக முக்கியம். காது, மூக்கு, தொண்டை விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு அருகில் உள்ள பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது அனைத்திலும் வெற்றிகளை உறுதிப்படுத்தும். மேலும் ஜோதிடத்தில் கிரகங்களின் இடமாற்றம் மனிதர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. கிரகங்கள் ராசிகளுக்கு இடையே நகரும் போது பல சுப அசுப யோகங்கள் உருவாகின்றன. அதில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படும் ஒன்று கஜகேசரி ராஜயோகம். இந்த யோகம் சந்திரன் மிதுன ராசியில் குருவுடன் சேர்ந்து நிற்கும் நிலையில் இந்த அற்புதமான கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகம் உருவாகுவதால் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிட்ட வாழ்க்கையில் புதிய உயர்வுகள் கிடைக்கப் போகின்றன. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நேரடியாக லக்னத்தில் உருவாக இருப்பதால் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் பெயர் புகழ் உயரும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல திருமண வாய்ப்புகள் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்கள் பதவி உயர்வு பெறும் வாய்ப்பும், வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நன்மைகளும் கிடைக்கும். ஆரோக்கியம் வலுப்பெறும். குறிப்பாக இந்த கஜகேசரி ராஜயோகத்தால் கர்மஸ்தானத்தில் உருவாக இருப்பதால் தொழிலில் உயர்வுகள் கிடைக்கும். அவர்கள் கடின உழைப்பால் பதவி உயர்வு பெறலாம். அதிக வருமானம் ஈட்டி அதை சரியாக நிர்வகிக்கும் திறன் கிடைக்கும். பரம்பரை சொத்தும் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். மிதுன ராசியில் இந்த மாற்றம் திடீர் ஏன்? மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரகநிலை ராசியில் குரு, தைரிய வீரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் உள்ளன. அதிலும் முக்கியமாக ராசியில் குரு அமர திரிகோணம் மிக பலமாக அமைந்திருக்கிறது. பணவரவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்திற்காக கடன் எதிர்பார்த்தவர்களுக்கும் நினைத்த இடத்தில் கடன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவால் மனசலிப்பும் உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மேலிடத்திலிருந்து பாராட்டுகளை பெறுவீர்கள். குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் மாறி சகஜ நிலை ஏற்படும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். இளைய சகோதர சகோதரிகளிடம் நிலவி வந்த வருத்தங்கள் நீங்கும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரியவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். அதேபோல் அரசியல்வாதிகளுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம்.
மேலிடத்தில் இருந்து வரும் தகவல்கள் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். பெண்களுக்கு வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை கூடுதல் கவனத்துடன் படிப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் மூன்று நான்கு பாதங்கள் இந்த வா மாதம் முழுவதும் கோஷ்டி சண்டையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். இருந்தாலும் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த மாதம் முழுவதும் கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கராராக இருப்பது அவசியம். புனர்பூசம், அதாவது மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த மாதம் முழுவதும் துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மனதில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். படிப்படியான காரியங்களும் நடக்கப் போகிறது. மதுரை மீனாட்சி அம்மனை வணங்க வாழ்க்கை வளம் பெறும் உங்களுக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் பல மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதில் மிதுன ராசியும் ஒன்று. சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு எதிர்மறையாகவும் இருக்கும். இந்த ஆண்டின் கிரகணம் முக்கியமாக மகாலய அமாவாசை மற்றும் சூரிய சனி பகவான் இணைப்பு ஒன்றாக நடைபெறும் காரணமாக சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான முன்னேற்றங்களை ஏற்படுத்துகிறது. தொழில், செல்வம், வேலை மற்றும் திருமணத்தில் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான மாற்றங்களை எதிர்நோக்கலாம். மேலும் இந்த மாற்றத்தினால் ஆசைகள் மற்றும் லட்சியங்களை நிறைவேற்றும் வாய்ப்பு, சரியான தகவல் மற்றும் தொடர்புகள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும், செல்வாக்கு அதிகரித்து உயர் பதவிகளை அடைய உதவும், தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்திருக்கும். குறிப்பாக வாழ்க்கையில் பாதியிலேயே விட்டு போன விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்க முடியும். நேர்மறையான மாற்றங்கள் ஆச்சரியப்படுத்தும் வகையில் தோன்றும். தேவையற்ற கவலைகளிலிருந்து விடுபடலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அடுத்ததாக தலைமை பண்புகள் பிரகாசிம், அங்கீகாரம் மற்றும் வெற்றி பெறும் வாய்ப்பு, சக ஊழியர்களின் ஆதரவால் பல முயற்சிகளில் வெற்றி, மேலதிகாரிகள் செயல்திறனை பாராட்டுவார்கள், ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும், நிதிநிலை சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வேத ஜோதிடத்தின் படி சூரிய பகவான் புளூட்டோவுடன் இணைந்து சக்தி வாய்ந்த நவ பஞ்சம ராஜயோகத்தை உருவாக்குகிறார். அதேபோல் இந்த அரிய யோகம் புளூட்டோவை நூத்தி இருபது டிகிரி கோணத்தில் சந்திப்பதன் மூலம் உருவாகிறது. இதன் தாக்கம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இருக்கும் நிலையில் குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அசூப பலன்களை தருகிறார். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவடையும். குடும்பத்தில் திருமணம், குழந்தைகள் தொடர்பான சுப செய்திகள் வரும். வெளிநாட்டு முதலீடுகள் மற்றும் தொழிலில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பு மூலம் லாபம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் தீர்ந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் நிலவும். ஆரோக்கியம் மேம்படும்.
அதே போலதான் மிதுன ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர உள்ளது. மீனம் விருச்சிகத்திற்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்க போகிறது. நாற்பது நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. அந்த வகையில் வரும் நாற்பது நாட்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து கூட பார்க்கலாம். மிதுன ராசி லக்கணக்காரர்களுக்கு நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். நல்ல இடம் தேடிக்கொண்டிருப்பவர்கள், வீடு கட்ட வேண்டும் என நினைப்பவர்களுக்கு அரசாங்க அதிகாரிகள் ஆவணங்கள், மூலப்பத்திரத்தில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வீட்டு உபயோகப் பொருட்களில் பழுதுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சூரியன், சந்திரன், கேது இணையும் போது பொதுவாக தண்ணீரினால் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், நன்றாக இருக்கும். காளை மாடுகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும். விவசாயிகளுக்கு பாதிப்புகள் வரும் காலகட்டம். அம்மாவுடைய உடல்நிலையில் பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலருக்கு கண் தொடர்பான பாதிப்புகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. கழுத்தில் சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். முதுகு தண்டுவட வலி, வேதனை போன்றவை அம்மாவுடைய வம்சத்தினருக்கு வரும். சக ஊழியர்களால் பழியோடு ஆக்கப்படும் சூழல் ஏற்படும். சூரிய கிரகணத்தின் பாதிப்பானது ஒரு மண்டலத்திற்கு நடைபெறும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை செலுத்துவது நல்லது. ஒரு மாத காலத்திற்கு பாதிப்புகள் இருக்கும் என்பதால் கவனத்துடன் செயல்படுவது அதைவிட நல்லது. மிதுன ராசிக்காரர்கள் உங்கள் வீட்டின் இடதுபுறம் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது நல்லது. சிவன் கோயில்களில் தான தர்மம் செய்வது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பச்சரிசி, வெல்லம், செம்பு பாத்திரம் பதினொன்று ரூபாய் முதல் நூத்தி ஒரு ரூபாய் வரை தட்சணை வைத்து வெத்தலை வஸ்திரம் வைத்து அருகில் உள்ள அர்ச்சகர்களுக்கு தானமாக கொடுப்பது உங்கள் வம்சத்தை தலைக்கச் செய்யும். அடுத்ததாக நவ கிரகங்களின் அரசனாக கருதப்படும் சூரியன் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தனது ராசியை மாற்றி வருகிறார். அந்த வகையில் தனது சொந்த ராசியான சிம்மத்திலிருந்து கன்னி ராசியில் குடியேறுகிறார். இதனிடையே சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம் மாறுகிறார். கடக ராசியில் குடியேறும் சந்திரன் தனது வலுவான நிலையை அடைவதோடு மங்களகரமான கௌரி யோகத்தை உண்டாக்குகிறார். அதே நேரம் சூரியன் வலிமையான உபயச்சார யோகத்தை உண்டாக்குகிறார். இந்த உண்டாகும் இந்த சிறப்பு யாகங்கள் தொடங்கி ஒரு சிலருக்கு சுபிக்ஷமான வாழ்க்கையை கொண்டு வர இருப்பதாக ஜோதிட குறிப்புகள் கூறுகிறது. அதில் ஒரு ராசியாக மிதுன ராசியும் ஒன்று. ஏனென்றால் மிதுன ராசியினருக்கு இந்த கிரக பெயர்ச்சி தொழில் வளர்ச்சியை கொண்டு வருகிறது. அதே நேரம் பொருளாதார நிலைகளையும் மேம்படுத்துகிறது. ஆம், உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வசதி வாய்ப்புகளை இந்த கிரக நிலை மாற்றம் கொண்டு வருகிறது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்பும் பெறுகிறார்கள்.